காவேரிக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் விஜய் வந்து காவேரியை பார்த்துப்பாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. விஜயும் காவேரியும் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பாட்டி வந்து, ஏ காவேரி ஒரு நிமிஷம் நில்லு, ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வரீங்க? பாட்டி அது வந்து நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் அம்மா வீடு வரைக்கும் போயிட்டு வந்தேன். எங்கள் அம்மா வந்து அழுதுகிட்டே இருந்தாங்களா, சரி நம்ம போனோம்னா ஒரு ஆறுதலாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்தோம்.
ஏன்
காவேரி, நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு அறிவுங்கிறது இருக்காதா? ஏற்கனவே என்னோட பேரை வந்து உன்னை கல்யாணம் பண்ணி ரொம்ப கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு நானே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இதுல
இதுல வேற உங்க அப்பா வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம்லாம் நம்ம சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப கேவலமா நினைப்பாங்க.
உங்க
குடும்ப பிரச்சனையினால எங்களால யாராலையும் வந்து வெளியில தலை காமிக்கவே முடியல, ரொம்ப அசிங்கமா இருக்கு. ஆனா நீங்க ரெண்டு பேரும் சர்வ சாதாரணமா உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த டைம்ல விஜய் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, பாட்டி கொஞ்சம் எதுவுமே பேசாம அமைதியா இருங்க, எதுக்காக இப்ப காவேரியை பத்தி நீங்க தப்பு தப்பா பேசிட்டு இருக்கீங்க? விஜய் நான் சொல்றது நியாயமா தானே இருக்கு, அதனால தானே நான் சொல்றேன். இப்ப நீங்க ரெண்டு பேரும் உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் இல்ல அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் தெரிஞ்சதுன்னா உன்னை வந்து என்ன நினைப்பாங்க?
பாட்டி
பாட்டி நான் சொல்றது நல்லாவே கேட்டுக்கோங்க, காவேரினால உங்களுக்கு அசிங்கமா இருக்கு அப்படின்னா இனி நானும் காவேரியும் இந்த வீடு பக்கமே வர மாட்டோம். நீங்க எல்லாரும் இந்த வீட்டுல இருந்து சந்தோஷமா இருங்க. தாத்தா வந்து கல்யாணி கிட்ட கொஞ்ச நேரம் அமைதியா இரு கல்யாணி, ஏற்கனவே விஜய் வந்து நம்ம வீட்டுல இல்லாம காவேரி வீட்டுல தானே இத்தனை நாளா இருந்துட்டு இருந்தான், உனக்கும் தேவையில்லாம உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு, இப்போ திருப்பியும் அவனோட சண்டை போட்டு அவன் இந்த வீட்டை விட்டு வெளியில போகணுமா? அதுதான் உனக்கு சந்தோஷம்னா சொல்லு, விஜய் இப்பவே கிளம்பி போயிடுவான். இல்லைங்க இந்த காவேரி விஜய்க்கு வந்து அசிங்க பேர் தாங்க வாங்கி கொடுத்துருக்கா, அதனால தானே சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு தாத்தா இருந்துகிட்டு, இங்க பாரு விஜய் வந்து எல்லாமே பார்த்துப்பான், நீ வந்து எதுவும் சொல்ல தேவையில்ல. அந்த டைம்ல அன்பரசு வந்து மனசுக்குள்ளேயே இவங்க எல்லாரும் சண்டை போடுறது பார்த்தா திருப்பி விஜய் வந்து இந்த வீட்டை விட்டு கிளம்புனா நம்மளுக்கு நல்லா தான் இருக்கும். இரு விஜய், இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு வந்து ஒரு அதிர்ச்சியான சம்பவம் வந்து இந்த வீட்டுல நடக்க போகுது, அதுக்காக தான் நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த டைம்ல பாட்டியே வந்து நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியில போங்க அப்படின்னு சொல்ல போறாங்களா இல்லையான்னு மட்டும் பாரு, அப்பதான் உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து நானே வந்து ரொம்ப சந்தோஷப்பட போறேன். இந்த வீடு இந்த ஆபீஸ் எல்லாமே நீயே பாரு அன்பரசு அப்படின்ட்டு பாட்டி வாயால இருந்து சொல்ல வைக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாரேன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. விஜயும் காவேரியும் மேல ரூமுக்கு போனதுக்கு அப்புறம் காவேரி உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ விஜய் வந்து காவேரி கண்ணை தொடச்சி விட்டுட்டு, இங்க பாரு காவேரி அழாத, பாட்டி பேசினாங்கன்னா பேசிட்டு போறாங்க, நான் வந்து உன் கூட இருக்கல்ல காவேரி, உனக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துப்பேன், நீ கவலையே படக்கூடாது சரியா?
ஏங்க
எங்க அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் போயிட்டு பார்க்க கூடாதா? எங்க அம்மாவுக்கு பையனே இல்லைல்ல, அப்ப நாங்க நாலு பொண்ணுங்க தானே, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நாங்க நாலு பேர் தானேங்க எங்க அம்மாவை பார்த்துக்க முடியும்.
காவேரி
காவேரி எனக்கு நல்லாவே புரியுது, உங்க வீட்டுல நாலு பொண்ணுங்க மட்டும் கிடையாது, உங்க அம்மாவுக்கு நானும் ஒரு பையனா நீ நினைச்சுக்கோ, உங்க அம்மாவுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நானும் வந்து கூட பார்த்துப்பேன்.
ஏங்க
நீங்க எனக்கு புருஷனா கிடைச்சது நான் வந்து கொடுத்து வச்சிருக்கணுங்க. இந்த மாதிரிலாம் யாருக்குமே மருமகனா கிடைக்காதுங்க. ஆனா எங்க அம்மாவுக்கு இப்படி ஒரு மருமகனா கிடைக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அந்த டைம்ல விஜய்க்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. காவேரி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, நிவின் தான் எனக்கு கால் பண்றாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணும்போது விஜய் நீங்க இப்போ வீட்லயா இருக்கீங்க? ஆமா நிவின், நானும் காவேரியும் வீட்டுக்கு இப்பதான் வந்தோம். ஏன் வீட்டில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை விஜய், நான் இப்போ ஒரு வேலையா வெளியில கிளம்பியிருந்தேன்னா அந்த முத்துமலர் ஃபேமிலியில மூணு பேருமே இருக்காங்கல்ல, அவங்க மூணு பேரும் ரோட்ல நடந்து போறத நான் பார்த்தேன். என்ன நிவின் சொல்றீங்க? அப்போ அவங்க மூணு பேருமே சென்னைக்கு கிளம்பி வந்துட்டாங்களா? கொடைக்கானல்ல பண்ண பிரச்சனை பத்தாதுன்னு சொல்லிட்டு நம்மளே தேடி இங்க சென்னைக்கே வந்து பிரச்சனை பண்ணணுன்றதுக்காகவே வந்திருக்காங்க போல நிவின். ஆமா விஜய், இதுக்கு மேலதான் நம்ம எல்லாருமே வந்து அலர்ட்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி வந்து விஜய் கிட்ட, ஏங்க என்ன ஆச்சுங்க? காவேரி, அந்த முத்துமலர் ஃபேமிலியில மூணு பேருமே கிளம்பி சென்னைக்கே வந்துட்டாங்களாமா அப்படின்னு சொன்னதும் காவேரி வந்து ஐயோ அம்மா வந்து இப்பதான் அழாம தைரியமா இருந்தாங்க, இப்ப திடீர்னு இங்க வந்து பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அம்மா வந்து என்னதான் பண்ண போறாங்கன்னே தெரியலங்க. அம்மாவை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு. நீ ஒன்றும் கவலைப்படாத காவேரி, நான் இருக்கல்ல, நான் பார்த்துப்பேன். காவேரி நீ வந்து வீட்லயே இரு, எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நிவின் வேற என்னைய பார்க்கணும்னு சொன்னாரு, நாங்க ரெண்டு பேரும் வெளியில போயிட்டு வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லைங்க நானுமே உங்களோட கிளம்பி வரேனே. விஜயும் காவேரியும் வீட்டை விட்டு வெளியில வரும்போது முத்துமலர் ஃபேமிலி வந்து அவங்களோட கேட்டை ஓபன் பண்ணி உள்ள நடந்து வரதை பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏங்க அங்க பாருங்களேன், இவங்க மூணு பேரும் நம்மளையே தேடி இங்க வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்க இங்க வரட்டும், நான் பேசிக்கிறேன். முத்துமலர் வந்து விஜயை பார்த்ததும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏன்பா விஜய், நீங்க எல்லாரும் கிளம்பி இங்க சென்னைக்கு வந்துட்டீங்க, எங்க மூணு பேத்துக்கும் அங்க தங்கறதுக்கு இடமே இல்லை, நீங்க வீட்டையும் பூட்டிட்டு வந்துட்டீங்க, அந்த வீட்டுல எங்களுக்கு ஒரு பங்கு கொடுத்தீங்கன்னா நாங்க மூணு பேரும் அதே வீட்லயே இருந்து போல, இப்படி உங்களை தேடி நாங்க இங்க வந்திருக்கவே மாட்டோம். விஜய் இருந்துட்டு, ஆமா நீங்க மூணு பேரும் கரெக்டா எங்க வீடை தேடி இங்க வந்திருக்கீங்களே, எனக்கு உங்க மூணு பேத்து மேல இன்னும் டவுட் அதிகமா தான் வருது, எங்க வீடு இங்கதான் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி தெரியும்? கிருஷ்ணா இருந்துகிட்டு, ஆமா உங்க வீடு என்ன பெரிய பங்களா வீடா, இந்த வீடு எங்களால கண்டுபிடிக்கவே முடியாதா, இதை வந்து ஒரு கேள்வியா நீங்க எங்க கிட்ட கேக்குறீங்க? ஏன் கிருஷ்ணா, இங்க சென்னையில எத்தனையோ வீடு இருக்கு, அந்த வீடெல்லாம் நீங்க தேடி போகாம அதுவும் விஜய் வீடு தான் இது அப்படின்னு தெரிஞ்சு நீங்க மூணு பேரும் வந்திருக்கீங்கன்னா உங்க பின்னாடி யாரோ இருக்காங்க, நான் அது கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிக்க தான் போறேன். அந்த டைம்ல அன்பரசு பாட்டி தாத்தா எல்லாருமே வந்து ஆமா வெளியில ஏதோ சத்தமா இருக்கு, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே வந்து வெளியில நிற்கும் போது பாட்டி இருந்துகிட்டு, என்ன விஜய் யாருப்பா இது, மூணு பேர் திடீர்னு புதுசா வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி நிக்கிறாங்க. அன்பரசு இருந்துட்டு, அத்தை அதுதான் அவங்க அப்பாவுக்கு ரெண்டாவது ஒய்ஃப்னு சொல்லிட்டு கொடைக்கானல்ல வந்து பிரச்சனை பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க தான் இவங்க மூணு பேரும் அப்படின்னு சொன்னதும் விஜய்க்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. விஜய் வந்து மனசுக்குள்ளேயே ஏற்கனவே அன்பரசு சித்தப்பாவுக்கு இவங்க ரெண்டாவது ஒய்ஃப்னு சொல்லிட்டு கொடைக்கானல்ல பிரச்சனை பண்ணது எப்படி தெரியும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. இப்ப அன்பரசு சித்தப்பா வந்து இவங்களை பார்த்த உடனே இவங்க தான் மாமாவுக்கு ரெண்டாவது ஒய்ஃப்னு சொல்லிட்டு கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கிறாரே, ஏற்கனவே இவங்களை பார்த்ததும் கிடையாது, ஆனா இவங்களுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிருக்கும்? அப்ப இந்த அன்பரசு சித்தப்பா மேலதான் சந்தேகமா இருக்கு. இவரை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா யாருங்கிறது நம்மளுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சு போயிடும். பாட்டி வந்து விஜய் கிட்ட, என்ன விஜய் இதெல்லாம், நான் ஏற்கனவே நம்மளால வெளியில தலையை காட்ட முடியாதுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்ப இவங்க மூணு பேருமே பேக்கெல்லாம் தூக்கிட்டு இங்க வந்திருக்காங்களே. பாட்டி நீங்க கொஞ்ச நேரம் எதுவுமே பேசாம அமைதியா இருங்க, இவங்க மூணு பேர்த்தையும் நான் என்ன பேசணுமோ அதை பேசி நான் இங்க இருந்து அனுப்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு முத்துமலை இருந்துட்டு, இங்க பாருப்பா, எங்களாலலாம் இங்க இருந்து கிளம்ப முடியாது, நான் தான் கொடைக்கானல் வீட்டுல பாதி பங்கு எங்களுக்கு கொடுங்க, நான் உங்களை எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ண மாட்டேன்னு சொல்லி சொன்னேன், ஆனா நீங்க எதுவுமே அது கேட்கவே இல்லை. ஆமா உங்க வீட்டுக்கு பின்னாடி ஏதோ கெஸ்ட் ஹவுஸ் இருக்காமே, அங்கேயே நாங்க மூணு பேரும் தங்கிக்கிறோம்ப்பா, எங்களுக்கும் தான் இருக்கிறதுக்கு இடம் இல்லை, நீங்க கொடைக்கானல் வீடு எப்ப பாதி பங்கு எங்களுக்கு எழுதி வைக்கிறீங்களோ அப்ப நாங்க இந்த வீட்டை காலி பண்ணி நாங்க மூணு பேரும் கொடைக்கானலுக்கே போயிடுறோமே.
மே.
விஜய் வந்து நிவின் கிட்ட ஃபோன் பேசுறதுக்காக தனியா எடுத்துட்டு போய் பேசிட்டு இருக்காங்க. நிவினு, நீ சொன்ன மாதிரியே இவங்க மூணு பேருமே இங்க சென்னைக்கு தான் வந்துட்டாங்க, அதுவும் சென்னைக்கு வரல, என் வீடு தேடி அவங்க மூணு பேரும் இங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னதும் நிவின்க்கு இது கேட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க.
விஜய்.
விஜய், நான் வேணா அங்க வரவா, ஏன்னா அவங்க மூணு பேர்த்தையும் தனியா சமாளிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இல்ல நிவின், இவங்க மூணு பேரும் எங்க கெஸ்ட் ஹவுஸ் கேக்குறாங்க தங்கறதுக்கு. என்ன விஜய் சொல்றீங்க? நான் வந்து ஒரு ஐடியா வச்சிருக்கேன் நிவின், இவங்க மூணு பேர்த்தையும் நம்ம கெஸ்ட் ஹவுஸ்லயே வச்சிருந்துட்டு இவங்க பின்னாடி யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்கள ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா உண்மை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம்ல, அதனால இவங்க மூணு பேர்த்தையும் எங்க கெஸ்ட் ஹவுஸ்லயே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். விஜய் வந்து கூடிய சீக்கிரத்துல இந்த முத்துமலர் ஃபேமிலிக்கு பின்னாடி யார் இருக்காங்கங்கிறத கண்டுபிடிக்க போறாங்களா என்னங்கிறது நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.